துருத்தி எனும்படி கும்பித்து வாயுவை சுற்றி முறித்து அருத்தி உடம்பை ஒருக்கி லென்னாம் சிவயோகம் என்னும் குருத்தை அறிந்து முகம் ஆறுடை குருநாதன் சொன்ன கருத்தை மனதில் இருத்தும் கண்டீர் முக்தி கண் கண்டதே. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருத்தியை போல் பிராண வாயுவை சுற்றி முறித்து உள்ளடக்கி உடம்பை வதைப்பதில் என்ன பயன்? சிவயோகம் என்னும் ஆரம்ப நிலையை அறிந்து முகம் ஆறுமுடைய குருநாதன் சொன்ன கருத்தை மனத்தில் நிலை நிறுத்தினால் முக்தி கைகூடுவதை காண்பீர். இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துருத்தி அப்படின்னா அந்த புருவ மத்தி இருக்கு இல்லைங்களா, அதை தான் அப்படி சொல்றாங்க. அந்த புருவ மத்தியில வந்து சில பேர் இந்த சுழுமுனை அப்படிலாம் எனக்கு தெரியாது, ஆனால் வந்து அதில் அந்த மாதிரி சில வாயுக்கள் இருக்காங்களாம், சரிங்களா? அந்த சுழுமுனையில சுத்துறதை காட்டி சிவயோகம்னு ஒன்று இருக்கு. அந்த சிவயோகத்தை வந்து நம்ம அருணகிரிநாதருக்கு முருகன் உபதேசிச்சிட்டார். ஒரு முகம் இல்லை, ஆறு முகம் கொண்ட குருநாதர் வந்து எனக்கு உபதேசிச்சிட்டார். நான் அதை செஞ்சாலே போதும், நான் வந்து முக்தி கண்டுருவேன். முக்தின்றது வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இறந்து போன உடனே நம்ம நல்லாயிடுவோம், அதெல்லாம் கிடையாது. முக்தின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம், அது நிறைய இதில் சொல்லுவாங்க. முக்தின்றது என்னன்னா உடலை காற்றோட கரைக்கிறது. நம்மளுடைய வள்ளலார் பெருமான் செஞ்சிருப்பாரு, நிறைய பேர் செஞ்சிருக்காங்க. ஆனால் நமக்கு தெரிஞ்சவங்க கொஞ்சம் பேர் தான், சரிங்களா? மிக்க நன்றி.